கனடாவில் குடியேறிய பல பண்ணை தொழிலாளர்கள் மோசமான மற்றும் பாதுகாப்பற்ற வீடுகளில் வசிப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. 29 நிபுணர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கனடாவில் குடியேறிய பண்ணை தொழிலாளர்களில் பலர் மெக்சிகோ மற்றும் கரீபியன் தீவுகளைச் சேர்ந்தவர்கள் ஆவர். அவர்களின் வீடுகள் பெரும்பாலும் அழுக்காகவும் கூட்டமாகவும் காற்றோட்டம் இல்லாமலும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதாவது ஒரே அறையில் 8 பேர் வரை தங்கும் நிலை இருப்பதாக கூறப்படுகிறது. குறித்த வீடுகளில் உள்ள குளிர்சாதன பெட்டி மற்றும் அடுப்பு போன்ற உபகரணங்களில் எலி எச்சங்கள் இருப்பதாகவும் சில தொழிலாளர்கள் கூறுகின்றனர். இது மனிதாபிமானமற்றதாக இருப்பதாகவும் மனிதர்கள் வாழ ஏற்றவை அல்ல எனவும் அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. மேலும் முதலாளிகள் இந்த பிரச்சனையை மறைக்க முயற்சிப்பதாக அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த தொழிலாளர்களுக்கு வலுவான மற்றும் பாதுகாப்பான வீட்டு வசதிகளை கனேடிய அரசாங்கம் உருவாக்க வேண்டும் என அறிக்கையை எழுதிய நிபுணர்கள் கூறுகின்றனர். மேலும் புதிய வசதிகள் பயிற்சி பெற்ற சுகாதார அதிகாரிகளால் ஆய்வு செய்யப்பட வேண்டும் என அவர்கள் கூறுகின்றனர். இறுதியாக வெளிநாட்டு தொழிலாளர்கள் எங்கிருந்து வந்தாலும் கனேடிய தொழிலாளர்கள் அனுபவிக்கும் வசதிகளை அவர்களும் அனுபவிக்க வேண்டும் என்பதில் அறிக்கை உறுதியாக உள்ளது.